சீமானுக்கு ஆதரவாக களமிறங்கிய முன்னாள் தம்பி சீமானை கைது செய்வது என்பது கண்டனத்திற்குரியதுன்னு பதிவு செய்திருக்காரு அண்ணன் வெற்றிக்குமரன் அவர்கள். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் மீது பதியப்பட்டுள்ள வழக்கு என்பது அரசியல் காழ்ப்புணர்வு கொண்டது. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சண்டாளன் என்கிற சொல் மிக சாதாரணமாக புழக்கத்தில் இருக்கிற சொல். இந்த சொல்லை சீமான் அவர்கள் பயன்படுத்தியதாலேயே அது இழி சொல்லாக திடீரென மாறிவிட்டதா? பல தமிழ் திரைப்படங்களில் போகிற போக்கில் இந்த வார்த்தைகள் வசனங்களாக வந்து போகும். அப்பொழுதெல்லாம் திரைப்பட தணிக்கைத்துறை ஏன் அவ்வகையான சொற்களை அனுமதித்தது? பல பாடல்களில் இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. அருண் விஜய் நடித்த யானை படத்தில் சிநேகன் எழுதிய சண்டாளி என்கிற பாடலும், ஜிவி பிரகாஷ் நடித்த செம என்கிற திரைப்படத்தில் யுகபாரதி எழுதிய சண்டாளி என்ற பாடலும் சில உதாரணங்கள். அப்பப்பொழுது அனுமதித்துவிட்டு சீமான் பேசிவிட்டார் என்பதாலே அது குறிப்பிட்ட ஒரு சாதியை குறிக்கும் ஒரு முழு சொல் என அவரின் மேல் வழக்கு பதிந்து இருப்பது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கையாகும். தமிழ்நாட்டில் அன்றாட பிரச்சனைகள் எவ்வளவோ வந்து கொண்டிருக்கும் நேரத்தில் அதை தீர்ப்பதில் கொஞ்சம் கூட வேலை செய்யாமல் இப்படி வழக்கு பதிவு செய்து எப்படி சீமானை கைது செய்யலாம் என்று கண்ணில் விளக்கெண்ணெயை ஊற்றி காத்து கொண்டிருக்கிறது இந்த அரசு என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. தமிழ்நாட்டில் எழுந்து நிற்கிற தமிழ் தேசிய எழுச்சியை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டி காத்திருக்கும் திராவிட மாடல் அரசான திமுக அரசின் இந்த செயல் வன்மையான கண்டனத்திற்குரியது என்றும் தேசிய தலைவர் வழியில் வெற்றிக்குமரன் என அண்ணன் வெற்றிக்குமரன் பதிவு செய்திருக்க இந்த நிகழ்வு மிகவும் மகிழ்வாக இருக்கிறது. மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவே களமிறங்கியிருக்கார் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்க அந்த நேரத்தில் அவ்வப்போது நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனைங்கிறது வேறு. ஆனால் இந்த மாதிரியான பிரச்சனைகளை நம்ம ஒன்று கூடியே ஆகணும் அப்படின்னு சொல்லி இதற்காக இறங்கி அவர் பேசியிருக்காருல்ல, இது உண்மையிலே பாராட்டுக்குரியது. தொடர்ச்சியாக நாம் அனைவரும் ஒன்றாக இருப்போம் அப்படிங்கிறத கூறி இந்த காணொலியை நிறைவு செய்திருக்கிறேன்.